Hi hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு நாம் கோல்டை சேமிக்கிறதுக்கு நிறைய வழிகள் நான் சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து கோல்டை எந்தெந்த மெத்தடில் சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தாங்க. அப்படி இருந்தும் நான் வந்துட்டு என்னோடய குழந்தைங்களுக்காக அவங்க கல்யாணத்துக்காக இப்போ இருந்தே வந்துட்டு நான் கோல்டை வந்து சேமிச்சுட்டு வரேங்க. ஸோ நாமெல்லாம் இல்லத்தரசிகள் நம்ம நினச்சா எல்லா விஷயத்துலையும் சேவிங்ஸ் பண்ணி பணத்தை சேமித்து நம்மளுடைய குழந்தைங்களுக்காக கொஞ்சமாக இப்போ இருந்தே கோல்டை சேவிங்ஸ் பண்ணிட்டு வர முடியுங்க. நான் அந்த மாதிரி தான் என்னோடய குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஒரு நாலு வழிகளில் சேவிங்ஸ் பண்ணிட்டு வரேன். இப்போ நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ், அதாவது நடுத்தர வர்க்கத்தினர் எல்லாருமே வந்துட்டு கண்டிப்பாக அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு நகை சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைப்போம். அப்படி நம்ம சேவிங்ஸ் முதலீடு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு குழப்பம் வருங்க. எனக்கு வந்துட்டு நிறைய கன்ஃபியூஷன் வந்தது. நம்ம வந்து கோல்டு காயினாக வாங்கி வச்சா அவங்க கல்யாணத்துக்கு அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாமா, இல்லை இப்போயே ஜுவல்லரி வாங்கி வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஷன் வந்தது. ஸோ இந்த கன்ஃபியூஷன்லேருந்து நான் வந்துட்டு ஒரு நாலு வழியை வந்துட்டு செலக்ட் பண்ணிட்டுருக்கேங்க. அந்த நாலு வழிகள் என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்களும் இதை பார்த்து உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணணும்னு சொன்னால் இந்த நாலு வழிகளில் உங்களுக்கு எந்த வழி பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நிறைய பேர் கடையில் போய் வாங்கி வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைனா நாம் வந்துட்டு இந்த மாதிரி gold E T F இல்லைனா சவரன் கோல்டு பாண்டுன்னு சொல்லக்கூடிய இந்த தங்க பத்திரங்கள்லாம் வாங்கி வைக்கிறது வந்துட்டு பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்துட்டு நான்கு வழிகளில் வந்து சேமிக்கிறேன்னு சொன்னேன்ல. ஸோ ஒவ்வொரு வழிகளாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் கோல்டு இடிஎஃப்ல சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. கோல்டு பீஸ் வாங்கிட்டு இருக்கேன். அடுத்து தங்க பத்திரங்கள் சொல்லக்கூடிய சவரன் கோல்டு பாண்டு வாங்கிட்டு இருக்கேன். கோல்டு சீட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். கோல்டு காயினும் வாங்கியிருக்கேங்க. ஸோ நான் இந்த நாலு வழிகளில் தான் என்னோட குழந்தைங்களுக்காக இப்போ இருந்தே சேவிங்ஸ் கோல்டு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு மெத்தட் எதில் சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா கோல்டு இடிஎஃப்ங்க, கோல்டு பீஸ்ன்னு சொல்லுவோம்ல. ஸோ அதில் தான் நான் வந்துட்டு கோல்டு சேவிங்ஸ் பண்ணிட்டு வரேன். இது வந்து நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான வழின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இதில் நாம் வந்து ஒவ்வொரு யூனிட்டாக தாங்க வாங்க போகிறோம். இப்போ நாம் வந்து கடைக்கு போய் ஒரு ஒரு கிராம் காயின் வாங்கணும் அப்படின்னா கூட இப்போ ஒரு கிராம் காயின் வந்துட்டு நமக்கு எவ்வளோ ரேட்டு நமக்கே தெரியும், பத்தாயிரத்து மேலே தாண்டி போகுது. ஸோ ஒரு கிராம் இல்லை ஒரு அரை கிராம் காயின் வாங்கணும்னா கூட ஒரு ஐயாயிரம் ரூபாய் நம்ம சேர்த்து அரை கிராம் காயின் வாங்க முடியும். ஆனால் இந்த கோல்டு இடிஎஃப்ல வந்துட்டு நமக்கு யூனிட் பேஸில் தான் நம்ம வந்துட்டு கோல்டை வாங்க போகிறோம். ஸோ ஒரு யூனிட்டே நமக்கு வந்துட்டு குறைஞ்ச விலையில நம்ம வாங்கலாங்க. நூறுரூபாக்குள்ளேயே ஒரு யூனிட்டை வாங்க முடியும். ஸோ நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு சிக்கனமான ஒரு முதலீடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது. அதாவது சிக்கனம் நான் எதை சொல்கிறேன்னா, நம்ம கிட்ட இருக்க பணத்தை இப்போ நம்ம கிட்ட ஒரு ஐநூறுரூபா இருக்குது, ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குன்னா கூட அந்த பணத்துக்கு ஒரு கோல்டை வாங்கி வைக்கலாங்க. ஸோ அது வந்து கோல்டு இடிஎஃப்ல நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த கோல்டு இடிஎஃப்பை நான் உங்ககிட்ட சொல்கிறது என்னென்னா, நீங்களும் இந்த மாதிரி கோல்டு இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ப்ரொமோஷன் வீடியோவோ இல்லை இல்லை உங்களை வந்து gold E T F வாங்குங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களை வந்துட்டு சொல்லவும் இல்லை. நான் வந்துட்டு என்னோட குழந்தைங்களுக்கு சே கோல்டு சேவிங்ஸ் எப்படி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பட் உங்களுடைய விருப்பம் தாங்க. நீங்கள் இந்த gold E T F பற்றி நல்லா விவரம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டுமே நீங்கள் வந்து இந்த கோல்டு இடிஎஃப்ல வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸோ இது வந்து தங்க முதலீட்டை விட கோல்டு பீஸில் நமக்கு வந்து நம்ம சிக்கனமாக இதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரலாங்க. இப்போ கோல்டு பீஸுக்கு வந்து நமக்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட் தேவைங்க. ஸோ இதில் வந்துட்டு நம்ம யூனிட்டை வந்துட்டு யூனிட் யூனிட்டாக தான் நம்ம வந்துட்டு கோல்டை வாங்குவோம். ஸோ அதை வந்து நம்ம ஈஸியாகவும் வாங்கிக்க முடியும், ஈஸியாக விற்கவும் முடியுங்க. இதில் வந்துட்டு நம்ம கடையில் வாங்குற கோல்டுக்கும் இதில் கோல்டு இடிஎஃப்ல வாங்குற கோல்டுக்கும் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லைங்க. நமக்கு கடையில் கோல்டோட ரேட் ஏறினாலும், அதாவது கோல்டு இடிஎஃப்ல இருக்க கோல்டோட ரேட்டும் ஏறும். கா இங்கே வந்துட்டு கோல்டோட ரேட் இறங்கினாலும் நம்ம கடைகள்லையும் இறங்கும். ரெண்டும் சேம் தாங்க. கோல்டு சேமிக்கிறதுக்கு இது ஒரு வழி, அவ்வளோதாங்க. நான் வந்து கோல்டு இடிஎஃப்ல வந்துட்டு உங்களுக்கு லைவாக வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து கோல்டு பீஸ் வந்து க்ரோ அப்பில் வாங்கிட்டு இருக்கேங்க. நிறைய ஆப்ஸ் இருக்குது, ஜீரோ தான், ஏஞ்சல் ஒன், இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் இருக்குது. நான் வந்துட்டு க்ரோ அப்பில் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து பாருங்கள் நானூற்றி எழுபத்தஞ்சு ஷேர் வாங்கியிருக்கேன். ஆவரேஜாக வந்துட்டு எண்பத்தாறு ரூபா ஒரு யூனிட் வந்து எண்பத்தாறு ரூபா தொண்ணூற்றேழு பைசா இருக்கும்போது நான் வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு மார்க்கெட் ரேட்டு பாருங்கள் எவ்வளோ போயிட்டுருக்குன்னு. இந்த சைடு லெஃப்ட் சைடில் பாருங்கள் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு தொண்ணூத்தொன்று புள்ளி இருபத்தொம்போது பைசா காமிக்குது. ஸோ இப்போ மார்க்கெட் வந்து இந்த ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து நம்ம ஒரு யூனிட் பேஸாக தான் வாங்க போகிறோம், ஒவ்வொரு யூனிட்டாக தான் வாங்க போகிறோம். ஸோ ஒரு யூனிட் வாங்குறதுக்கே நமக்கு இப்போ வந்துட்டு இந்த மார்க்கெட் ரேட் வந்து தொண்ணூத்தோரு ரூபா புள்ளி இருபத்தொம்போது காசு இருக்குங்களா. ஸோ நீங்கள் ஒரு யூனிட் வாங்குறதுக்கு உங்களுக்கு இவ்வளோ பணம் தேவைங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எத்தனை யூனிட் வேணுமோ வாங்கிக்கலாங்க. ஸோ இதில் நம்ம வந்து பை பண்ணுறதும் சரி செல் பண்ணுறதும் சரி ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஸோ நாம் வந்து இதுக்கு முன்னாடியே நான் வந்து கோல்டு இடிஎஃப்ல எப்படி வந்து நான் பை அண்ட் செல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த கோல்டு இடிஎஃப் கோல்டு பீஸில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பம் இருந்தீங்கன்னா அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேலே ஐக்காலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன். நான் வந்து நிப்பான் இந்தியா இடிஎஃப் கோல்டு பீஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேங்க. செகண்ட் வழியில் நான் வந்துட்டு கோல்டு எப்படி சேவிங்ஸ் பண்ணுறேன்னா, தங்கப்பத்திரங்கள், அதாவது சவரன் கோல்டு பாண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் தாங்க நான் வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து ஒரு பேப்பர் கோல்டு கூட அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் வந்துட்டு அந்த சவரன் கோல்டு பாண்டுங்க. நாங்கள் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்துட்டு ஒரு ரெண்டு கிராம் வாங்கினேங்க. அப்போ வந்துட்டு எனக்கு இந்த சவரன் கோல்டு பாண்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியல, அதனால் வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கிராம் தாங்க வாங்கினேன். ஸோ ரேட்டு பாருங்கள், பதினோராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு ரூபா தான். ரெண்டு கிராமே நமக்கு இவ்வளோ தாங்க. ஆனால் இப்போ கோல்டோட ரேட் ஏறுறதை பார்த்தா நாம் முன்னாடியே கொஞ்சம் சேர்த்தி கூட வாங்கி வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரொம்பவே நான் ஃபீல் பண்ணுறேங்க. ஆனால் அப்போ வந்துட்டு எனக்கு இந்த சவரன் கோல்டு பாண்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியாதனால நம்ம ஒரு ரெண்டு கிராம் வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க இந்த நான் வந்துட்டு இந்த பாண்டு வாங்கினேன். இது வந்து நம்ம கோல்டு வாங்குறதுக்கு இன்னொரு வழின்னு கூட சொல்லலாம். இது நம்மளுக்கு இந்த பத்திரம் வந்துட்டு நம்ம இந்தியாவில் வந்துட்டு ரிசர்வ் பேங்க் வந்து தான் நமக்கு வந்துட்டு இதை வெளியிடுவாங்க. இந்த பாண்டுக்கு வந்துட்டு மெச்சூரிட்டி டைம்னு சொல்கிறது எட்டு வருஷங்க. ஸோ நான் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபிஃப்டீன்த் செப்டம்பரில் வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து பாருங்கள், twenty September two thousand thirty ஒனில் வந்துட்டு இது மெச்சூரிட்டி ஆகுதுங்க. ஸோ எயிட் இயர்ஸ் இதனுடைய மெச்சூரிட்டி டைமு. எயிட் இயர்ஸ் கழித்து நம்ம இதை விற்றுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இதில் வந்து இப்போ ரெண்டு கிராம் நான் வாங்கியிருக்கேன்னா அன்னைக்கு ரேட்டு வந்துட்டு பதினோராயிரத்தி எழுநூறு சில்லறை. ஆனால் இதை வந்து நான் எட்டு வருஷம் கழித்து நம்ம விற்கும் போது அப்போ கோல்டு ரேட் என்னவோ இருக்கோ அந்த ரேட்டுக்கு நம்ம இதை விற்று பணமாக்கிக்கலாங்க. இதில் வந்துட்டு ரொம்ப பெரிய லாபம் என்னென்னா, நீங்கள் வாங்குகிற தங்கத்துக்கு வந்துட்டு வருஷத்துக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வட்டி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நம்ம கடையில் போய் கோல்டு வாங்குறோன்னா செய்கூலி சேதாரம் இந்த மாதிரி எல்லாமே நம்ம பே பண்ணணும். ஆனால் நாம் இந்த பத்திரம் வாங்கும்போது நமக்கு எந்த ஒரு செய்கூலி சேதாரம் எதுவுமே கிடையாதுங்க. இப்போ ரெண்டு கிராம்னா ரெண்டு கிராம் கோல்டுக்கு எவ்வளோ பணமோ அதை கட்டி இந்த பாண்டை நம்ம வாங்கிக்கலாம். இது வந்துட்டு எட்டு வருஷத்துக்கு கழிச்சு நமக்கு விற்றா அதுக்கு வரியும் கட்ட தேவையில்லை, நமக்கு வந்து அதிக லாபமும் இது மூலியமாக கிடைக்குங்க. ஸோ இது ஒரு அதிக லாபம் தரக்கூடிய ஒரு முதலீட்டாக கூட பார்க்கலாம். ஸோ இதுதாங்க தங்கப்பத்திரம். நான் இந்த மெத்தட்லேயும் சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்துட்டு மூணாவது வழி என்னென்னா வந்து கோல்டு சீட்டு தாங்க. கோல்டு சீட்லேயே நான் வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் கோல்டுக்கு. இது வந்து ரெண்டு மாதம் ஆகுதுங்க. நான் ஜிஆர்டியில் தான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு மாதமும் மூவாயிரம் ரூபாய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது ஒரு பதினோரு மாதம் ஸ்கீமுங்க. ஸோ இப்போ இது வந்து நமக்கு வெயிட்டாக தான் வந்துட்டு ஆட் பண்ணிட்டு வராங்க. பதினோரு மாதம் கழித்து நமக்கு எத்தனை கிராம் ஆட் ஆயிருக்கோ அதை வந்து நம்ம ஜுவல்லரியாகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா காயினாகவும் எடுத்துக்கலாம். நம்ம ஜுவல்லரியாக எடுத்தால் நம்மளுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் வரைக்குமே வந்துட்டு செய்கூலி சேதாரம் இல்லைங்க. நான் வந்து என்னுடைய குழந்தைங்களுக்காக சேவிங்ஸ் பண்ணுறதுனால நான் மோஸ்ட்லி வந்து ஜுவல்லரியாக எடுக்க மாட்டேங்க. ஏன்னா இப்போ நம்ம ஜுவல்லரியாக எடுக்கிறோன்னா அவங்க காலத்துக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து அது ஒரு பழைய டிசைன் ஆகிடும், இல்லைன்னா அவங்களுக்கு அதை பிடிக்காமல் கூட போயிடும். அதனால் நான் வந்துட்டு கோல்டு காயினாக தான் வாங்கி வைப்பேன். அப்படி வைக்கும்போது அவங்களுக்கு அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி நான் அதை வந்து ஜுவல்லரியாவோ இல்லை அவங்களுடைய தேவைகளுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நான் பிளான் பண்ணி தான் இந்த கோல்டு சீட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. ஸோ இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாலாவது வழி என்னென்னா, நான் வந்து கோல்டு காயினுங்க. ஸோ கோல்டு காயின்லேயும் நான் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நான் நகைச்சீட்டு இப்போ ரெண்டு மாதமாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து நான் கோல்டு காயினை அப்பப்போ வாங்கி வைப்பேங்க. இதுவும் வந்துட்டு நான் ஜிஆர்டியில் வாங்கினது தாங்க. ஸோ ஒரு கிராம் தெரியுதுங்களா உங்களுக்கு? இது ஒரு கிராம் காயினுங்க. நான் வந்துட்டு கையில் கொஞ்சம் பணம் இருக்கும்போது அப்பப்போ வந்துட்டு கோல்டு காயினும் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ மெயினாக வந்துட்டு நீங்கள் கோல்டெல்லாம் காயின் வாங்கும்போது என்ன பண்ணணும்னா, இதில் வந்து நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் இருக்கான்னு கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். நீங்கள் வந்துட்டு அதை விற்கும் போது அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு பர்சன்டேஜ் மட்டும் தான் டிடெக்ட் பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் இந்த நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இதில் பியூரிட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விற்கும்போது நமக்கு வந்து நாலஞ்சு பர்சன்டேஜ் வந்து டிடெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எப்பயுமே வந்து கோல்டு காயின்லாம் வாங்கும்போது நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் இருக்கா, ஹெச்ஐடி நம்பர் இருக்கா, இது எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் வந்துட்டு இந்த மாதிரி கோல்டு காயின் வாங்கும்போது நம்ம கவனித்து வாங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நான் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு மேலே ஐக்காலையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய என்னுடைய குழந்தைங்களுக்காக நான் சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் நாலு வழிகளுங்க. ஆனால் இப்போ ஏறிட்டு போகிற தங்கத்தை விலையை பார்த்தா ரொம்ப பயமாகவே இருக்குங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்காக இப்போ இருந்தே வந்து சேவிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு இந்த gold E T F தங்கப்பத்திரம்னு சொல்லக்கூடிய சவரன் கோல்டு பாண்டு, gold chit, gold coin இந்த மாதிரி நாலு வழிகளை சேமிச்சிட்ருக்கேன். இந்த வழிகள் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மெத்தடில் சேவிங்ஸ் பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் தங்கத்தில் முதலீடுன்னு செய்யும்போது சரியான வழியை தேர்ந்தெடுத்து முதலீடு செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த மாதிரி பெண் குழந்தைகளை வச்சுட்டு இருந்தால் இப்போ இருந்து அவங்களுடைய கோல்டு சேவிங்ஸை இந்த மாதிரி அவங்களும் செலக்ட் பண்ணி கோல்டு சேவிங்ஸ் பண்ணிட்டு வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.